நாங்கள்லாம் வாடகை வீட்டில் எட்டு பேர் படுத்தோம் தலாணியே கிடையாது பழைய துணியை முடிச்சு போட்டு தான் தலைக்கு நாங்கள் பெட்ஷீட் வாங்கினது கிடையாது அம்மா சேலைய பிரித்து தான் படுத்தோம் போர்வையே வாங்கினது கிடையாதுங்க தலாணியே வாங்கினது கிடையாது எங்கள் அப்பா ஒரு ரூபா கடை வாங்கினது கிடையாது சார் கைதட்டுங்க சார் எங்கள் அப்பா ஒரு ரூபா கடை வாங்கினது கிடையாது ஆனால் இன்னைக்கு ராமநாதன் யாருக்கும் கைதட்டணும்னு சிந்தனையே வர சிந்தனையே வர மாட்டேங்குது கட்லு வாங்குறதுக்கே லோனு அதில் மெத்த வாங்குறதுக்கு தனி லோனு ஏசிக்கு அஞ்சு லோனு அதை போட்டு படுத்தால் தூக்கம் வருமாங்க லோன்கார எப்போ போன பண்ணுவியா இதில் படுத்திருக்கமே மாதம் எப்படி டூவாக கட்டுவோம் ஏசியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை சா என் மொண்டாடி சொல்கிறா நான் ஏசி இல்லாமல் தூக்கமே வராது அவன் வீட்டில் பேனே கிடையாது விசிறியை வச்சு இருப்பாங்க நாங்கள் ஏசியில் தான் படுப்போம் எனக்கு தெரியாது உங்கள் லட்சணம் நான் சொல்கிறேன் சார்னாச்சா என்ன பண்ணுறது நடுவரவர்களே உண்மையாக சொல்கிறேன் எங்கள் அப்பேலாம் எப்படித்தான் எதுக்குத்தான் என்னை கல்யாணம் பண்ணி வச்சானே தெரியல யாருக்கு தெரியும் தூக்கம் இல்லாமல் இப்போ கடனாளியாக ஆளியாக திருடுறேன் இல்லைனா தான் கொழம்பு ஊற்றும் போதே குழம்புறாங்க இல்லை வீட்டில் ஒரு பேன் கூட இல்லை இந்த குழம்பு வீட்டில் ஒரு ஏஜ் கூட இல்லை இந்த குழம்பு ஒரு சொந்த வீடு இல்லை உலகெல்லாம் ஒரு குழம்பு ஓ பிள்ளை ஓ லட்சத்துக்கும் உலக ஒரு பிள்ளை இந்த குழம்புன்னு கொழம்பு கரண்டிய வச்சு மூச்சு தொடரண்டாங்க நிம்மதியாக சோறு சாப்பிட முடியுதா முடிச்சுட் நடுவர் தமிழ் அக்கா பேசும்போது சொந்த வீட்டுக்கு நாங்கள் ஆசைப்படுவதே இல்லை அட பாவிகளா வாடகை வீட்டில் ஒழுங்காக ரூபாய் வாடகை கொடுத்துக்கிட்டுங்க ஊரில் இருக்கவே இல்லாமல் சொந்த வீடு வாங்கிட்டேன் உன் மொகர பிச்சைக்காரனுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கை போச்சடா வாழ்க்கை போச்சே எனக்கு அந்த ஊரில் எவ்வளோ பெரிய கலெக்டர் கேட்டார் போலீஸ் எச்சே கேட்டார் காலேஜ் பிரின்ஸிபால் கேட்டார் எவனும் கேட்டிருக்க மாட்டேன் நம்ம ஒருத்தர் இழுத்து கிழிச்சம் வாங்கி கட்டிட்டு வந்துட்டோம் வந்த உடனே சொல்கிறாங்க ஒரு சொந்த வீடு கட்ட வக்கல்ல இவருக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி சொந்த வீடு கட்ட வக்கல்ல உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டின்னு சொல்லி பேங்க் லோனை போட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபாய் எழுபது வயசு வரையும் லோன் லோனை போட்டு அப்படி எப்படிங்க அடைப்பேன் சார் நான் சொல்கிறேன் சார் ஆம்பளைகள் கடன் வாங்குவோம் ஆனால் சொத்து வாங்கினா மனைவி பேரில் வாங்குவோம் சார் கைதாட்டுங்க சார் கடன் வாங்கினா ஆம்பளை பேரில் வாங்குவோம் சொத்து வாங்கினா மனைவி பேரில் வாங்குவோம் நான் சொல்கிறேன் எல்லாத்துக்கும் ஏமாறுறது எல்லாத்துக்கும் ஏமாறுறது ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஆயிரம் ரூபா போட்டால் பத்தாயிரம் ரூபா தர்றாங்கன்னா தூங்க விடுறதுல உனக்கெல்லாம் பிழைக்க தெரியாது ஆம்பளை நீ எல்லாம் பிழைக்க தெரியாது ஆம் பத்தாயிரம் ரூபா போட்டால் ஒரு ரூபா தர்றானா போய் மொதல் போடு மொதல் போடுன்னு என் வாழ்க்கையை போடு தள்ளிட்டான் சார் நான் சொல்கிறேன் சார் ஆம்பளைக்கு ஆசையே கிடையாது சார் கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் வேணால் சர்வே எடுத்துக்கோங்க சார் கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனை இளைஞன் கடை வாங்குகிறான் எத்தனை இளைஞன் கடை வாங்குறேன் ஆனால் கல்யாணத்துக்கு பின்னாடி கடன் இல்லாத ஆணை இல்லை சார் காரணம் பாரதிதாசன் ரொம்ப அருமையா சொல்றான் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமை போல் வாழுவதும் பெண்ணோட வேலை ஆகார அளவிட்டதாயினும் கேடு இல்லை போகாறு அகலா கடைனா திருவள்ளுவர் எவ்வளவு வருமானம் வருதுன்னே தெரியலேங்க புருஷனை இதை வாங்கு அதை வாங்குன்னு என்னென்ன சொல்ல பண்றீங்க சார் நான் உண்மையை சொல்றேன் சார் நான் ஒரு தடவை மூணு முடிச்சு போட்டேன் சார்

கீழே அந்த உருண்டை மாதிரி இருக்கும் மாற்ற உருண்டை அந்து போயிடும் அதை நம்ம ஊக்க வச்சு மாற்றி அதை பத்து தடவை போட்டிருப்போம் அந்த ஊக்கு பிஞ்சா தான் செருப்பை மாற்றுவாங்க இன்னைக்கு வீட்டில் என் பொண்டாட்டி பதினஞ்சு சோடி செருப்பு இருக்குது எதுக்கும் கேட்க பிய பிய அடிக்கிறான் என் மகனுக்கு அஞ்சு சூறு இருக்குது என் மகளுக்கு இருபத்தஞ்சு சோடி செருப்பு இருக்குது ஆனால் நான் மட்டும் கல்யாணம் வீட்டில் போய் திருடிட்டு வரேன் சார் என் நிலமையை பார்த்தீங்களா சார் வீட்டுக்கே செருப்பு வாங்கி தர்றேன் நான் உண்மையாக சொல்லி முடிச்சுறேன் நடுவர் மயன் கை கட்டி வேலை பார்க்க வேண்டும் என்பதற்காக அடுத்தவுடன் கை கட்டி ஆம்பளை வேலை சார் ஆசைப்படல சார் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிருவா நடுவர் அவர்களை முடிச்சுறேன் சொல்லிட்டு முடிச்சுறேன் கல்யாணம் பண்றதுக்கு ஆசை வந்து ஆம்பளைக்கு கிடையாது என் மகளுக்கு இப்படி தான் கல்யாணம் பண்ணணும் என் மருமை இப்படி வரும்போது ப்ரீ மேரேஜ் சூட் வைக்கணும் அதை வைக்கணும் இதை வைக்கணும் என்று ஆ பெண் சொல்லுவதால் தான் நான் சொல்றேன் நான் ஒன்னே ஒன்று சொல்லவா ஆம்பளை மட்டும் ஒரு காலத்தில் எங்க அம்மா எங்க அப்பா பேச்ச எங்க அம்மா கேட்டுச்சு எங்க அப்பா பேச்ச எங்க அம்மா கேட்டுச்சு எங்க அம்மாவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எங்க அப்பாவுக்கு சம்பளம் நாலு பேர்த்த படிக்க வச்சுச்சு அஞ்சு வீடு கட்டி வாடகைக்கு விட்டாரு இன்னைக்கு நான் ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன் என் பொண்டாட்டி ரூபாய் சம்பளம் வாங்குகிறான் ஆனால் நான் என் பொண்டாட்டி பேச்சை கேட்குறேன் அதனால் நான் அறுபது லட்ச ரூபாய் கடனில் இருக்கேன் போன தலைமுறை வரையும் ஆங்கிலின் பேச்சை பெண்கள் கேட்டதால் கடன் சுமை இல்லை இன்னைக்கு பெண்கள் பேச்சை வேறு வழி இல்லாமல் கேட்குறோம் வேற வழியே இல்லை வேற வழியே இல்லை உண்மையிலேயே உலகத்திலே கடவுள் என்று ஒருத்தன் இருந்தால் பெண்களுக்கு நல்ல புத்தியை தர வேண்டும் தமிழ் மக்கள் தொலைக்காட்சி மூலமாக கேட்கிறேன் தயவுசெய்து இந்த நல்ல நாள் கேட்கிறேன் பெண்களுக்கு நல்ல புத்தியை ஆண்கள் சொல்லுகிற கேட்குற புத்தியை கொடுக்க வேண்டும் விரைவா என்று கேட்கிறேன் தயவு செய்து கடன் சுமைக்கு மொத்த காரணம் அல்ல முழு காரணமும் பெண்கள்தான் பெண்கள்தான் பெண்கள் தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்